Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம்னா, நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராவோட ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டைர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ண போறாரு சொல்லி இப்போ ரூமர் கிடச்சிருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஃபார்மர் சூப்பர் ஸ்டாரான பேஜ் வந்து ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் ஆக போறாங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து ஏஇடபிள்யூட பெல்ட் வந்து சைன் பண்ணதுக்கான ரீசன் பற்றி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைக்கு ரா ஸ்டார்ட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷன் தான் அப்பியரன்ஸ் ஆக போறாங்க. ஆமாங்க, அதே மாதிரி ரா மெயின் ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா விஷன்ல இருக்க மெம்பர் தான் ஃபைட் பண்ண போறாரு, வேற யாரும் இல்லை. ரீசெண்டாக ஜாயின் பண்ண ஆஸ்டின் தியரி தான். ஸோ அதுக்கான பில்டப் வந்து ஸ்டார்டிங்ல கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சிஎம் பங்குக்கும் பிரான் பிரேக்கருக்கும் ரா நெட்ஃபிளிக்ஸ் பிரீமியர்ல வந்து வேர்ல்டு வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்கு. அதை வந்து ஹைப் பண்றதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் அப்பியரன்ஸ் ஆக போறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வந்து அவரோட சாம்பியன்ஷிப் மேட்ச் பத்தி தான் பேச அதிகமான வாய்ப்பு இருக்கு. மேபி யாருக்கு தெரியும், சிஎம் பங்கும் பிரான் பிரேக்கரும் பயங்கரமா அட்டாக் பண்ணி கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரா நெட்ஃபிளிக்ஸ் பிரீமியர் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி நடக்க போற ஃபைனல் ரா இது. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து அந்த மேட்ச்க்கான ஹைப் ஏற்ற அதிகமான வாய்ப்பு இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா world tag team championship match தான் நடக்க போகுது. Usos versus A J Styles and Dragon Lee. இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஷாக்கிங்கா யூசோஸ் கூட ஜெயிக்கலாங்க. ஏன்னா வெசல்மேனியா டைம்ல வந்து யூசோஸ் தான் வேர்ல்டு டாக் டீம் சாம்பியனா இருப்பாங்கன்னு சொல்லி ரூமர் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா லூச்சா ப்ரோஸ்க்கும் யூசோஸ்க்கும் ஒரு ட்ரீம் டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது வெசல்மேனியால. ஸோ அதை நோக்கி தான் டபிள்யூ போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்சும் நடக்க போகுது. நிக்கி பெல்லா, ஸ்டெப்னி வேக்கர் அண்ட் ஜட்மெண்ட்ல இருக்கிற ரக்கேல். இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்டெப்னி வேக்கர் தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பர்சனலா சாம்பியன்ஷிப் வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இல்லை. பட் இந்த மேட்ச் வந்து ஒரு பயங்கரமான மேட்சா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேமோ ஸ்டோரியை பார்த்தா உங்களுக்கு என்ன தக்காளி தொக்கு மாதிரியா தெரியுது. லோகன் பாலுக்கு ஹைப் கொடுங்கனாலும் ரேமோ ஸ்டோரி யூஸ் பண்ணிக்கிறீங்க, இப்போ ஆஸ்டின் திரிக்கு ஹைப் கொடுங்கனாலும் ரேமோ ஸ்டோரி யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஆப்வியஸ்லி இந்த மேட்ச்ல வந்து ரேமோ ஸ்டோரி தோக்க தாங்க போறாரு. கண்டிப்பா விஷன் அண்ட் சிஎம் பங்கோட இன்வால்மெண்ட் இந்த மேட்ச்ல அதிகமா இருக்கும். ஸோ இது எப்படி கொண்டு போக போறாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனல்லையும் மண்டே நைட் rawreview வந்துரும் கரெக்டாக காலையில டென் ஓ கிளாக்கு. ஸோ நீங்களும் அதை பார்த்து மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே நம்ம Wrestling News பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா ட்ரூ மேக்கின்டைர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாம்பியன்ஷிப் ஜெயிக்க போறாருன்னு சொல்லி இப்போ ரூமர் கிளம்பியிருக்கு. அது வெறும் ரூமர் இல்லைங்க, கண்டிப்பா அதான் நடக்க போகுது. நான் ரொம்ப நாளா நம்ம ரெஸ்லிங் நியூஸ்ல வந்து சொல்லிட்டு இருக்கேன், ட்ரூ மேக்கின்டைருக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் தேர்ட் மேட்ச் நடந்தா அதில் கண்டிப்பா ட்ரூ மேக்கின்டைர் தான் ஜெயிப்பாருன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு டபிள்யூ இந்த மேட்ச்ல ஸ்டிப்புலேஷன் ஆட் பண்ணது ட்ரூ மேக்கின்டைர் ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான். ஏன்னா கோடி ரோட்ஸ் வந்து கிளீனா பீட் பண்ண வைக்க மாட்டாங்க. Three stages of hell match வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ மூணு ஸ்டிப்புலேஷன் இருக்கும், யார் அதுல ரெண்டு ஜெயிக்கிறாலோ அவங்க தான் வின்னர். அதே மாதிரி இந்த ஸ்மாக் டவுன் பார்த்தீங்கன்னா பெர்லின்ல நடக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பெர்லின் கூட பயங்கரமா ட்ரூ மேக்கின்டைர் சியர் பண்ண போறாங்க. ட்ரூ மேக்கின்டைர் வின் பண்ணோன்னே நானும் ட்ரூ மேக்கின்டைர் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். கோடி ரோட்ஸ் சாம்பியன் இருக்கக்கூடாது. கோடி ரோட்ஸ் வந்து சாம்பியனா இருக்கிறது எனக்கும் பர்சனலாக பிடிக்கல. அவர் ஒரு போரிங் சாம்பியனா தான் இருக்காரு. ட்ரூ ஜெயிச்சா பயங்கரமா இருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த மேட்ச்ல வந்து ஒரு ஷாக்கிங்கான ரூமர் வந்து இப்போ கிளம்பிருக்குங்க. போன வாரம் ஸ்மாக் டவுன்ல பாத்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்ஸ் வந்து கோடி ரோட்ஸை கம்ஃபர்ட் பண்ணிருப்பாரு. ஸோ அதனால என்ன ரூமர் கிளம்பிருக்குன்னு பாத்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்ஸ் வந்து இந்த மேட்ச்ல இன்வால்வ் ஆகி ட்ரூ மேக்கின்டைர் ஜெயிக்க வைக்க போறாரு. ட்ரிக் வில்லியம்ஸும் ட்ரூ மேக்கின்டரும் டீம் அப் பண்ண போறாங்க. ஸோ ட்ரிக் வில்லியம்ஸோட ஹெல்ப்போட தான் ட்ரூ மேக்கின்டைர் சாம்பியன்ஷிப் ஜெயிக்க போறாரு ஃபைனல் ஸ்டிப்புலேஷன்ல அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் இருக்குங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
பட் எனக்கு இது பர்சனலாக இது நடந்தால் ஓகே இல்லைன்னு தான் தோணுது. ட்ரூ மேக்கின்டயரே சோலோவாக வின் பண்ணாதான் செம்மையாக இருக்கும். ஸோ நம்மளும் ஜனவரி நைன் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ட்ரூ மேக்கின்டயர் சாம்பியன்ஷிப் ஜெயிக்கிறாரான்னு சொல்லி. உங்களுக்கு ட்ரூ மேக்கின்டயர் வின் பண்ணுமா இல்லை கோடி ரோட்ஸ் வின் பண்ணுமான்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா former W W women's divas champion return ஆக போறாங்க ராயல் ரம்பிள். அது யாருன்னு கேட்டீங்கன்னா பேஜ் தான். அவங்க ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் ஷோல வந்து அப்பியரன்ஸ் ஆயிருப்பாங்க. லைவ் ஷோல அப்பியரன்ஸ் ஆகிறதுல ஒரு விஷயமாடான்னு கேட்டீங்கன்னா லைவ் ஷோல அவங்க நார்மலா அப்பியரன்ஸ் ஆகலங்க, டபிள்யூ தீம் சாங்கோட அப்பியரன்ஸ் ஆயிருக்காங்க. இப்போ அவங்க ஏஇடபிள்யூ கான்ட்ராக்ட்ல இல்ல. ஸோ அவங்க எந்த மியூசிக் வந்து டபிள்யூ யூஸ் பண்ணாங்களோ அதே மியூசிக் வந்து இந்த லைவ் இவெண்ட்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு hundred percent Royal Rumble return ஆக போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி லீக் ஆன ரூமர்ஸ்லையும் பேஜ் வந்து hundred percent Royal Rumble return ஆகும்னு சொல்லி ரூமர்ஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கான ஃபைனல் நியூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து ஏஇடபிள்யூ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ல சைன் பண்ண மறுத்திருப்பாரு. ஸோ அதுக்கான ரீசன்ஸ் பத்தி பார்க்கலாம். டபிள்யூ ரீசெண்டாக வந்து ஹாலிடே டூர் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா சடனாக ஏஜே ஸ்டைல்ஸ் ஒரு பெல்ட் காமிச்சிருப்பாரு. ஏஜே ஸ்டைல்ஸ் என்னடா இந்த பெல்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நல்லா உத்து பார்த்தா ஏஇடபிள்யூ வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பெல்ட். அவருக்கு இதை பார்த்தோன்னா ஷாக்கிங்கா இருக்கும். அந்த ஃபேன் ஆனாலும் பார்த்தீங்கன்னா இல்லை சைன் போடுங்க ஏஜேன்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு ஏஜே ஸ்டைல்ஸ் என்ன சொல்லியிருப்பாருன்னா இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகுதான்னு கேட்டிருப்பாரு. ஆமான்னு சொல்லியிருப்பார் அந்த ஃபேனும். அதுக்கப்புறம் ஏஜே ஸ்டைல்ஸ் என்ன சொல்லுவார்னா எனக்கு யங் பக்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஆனா நான் இதுல வந்து சைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜே ஸ்டைல்ஸ் அங்கிருந்து கிளம்பி போயிடுவாரு. ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் பண்ணது கரெக்டா தப்பான்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான். ஏன்னா இப்போ அவர் டபிள்யூ கான்ட்ராக்ட்ல இருக்காரு, அவருக்கும் யங் பக்ஸுக்கும் இதுக்கு முன்னாடி வேணா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம். பட் இது ஒரு டபிள்யூ ஷோ, இதுல வந்து இவர் ஏஇடபிள்யூ வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பெல்ட் வந்து சைன் பண்ணியிருந்தாரு, பயங்கர கான்ட்ரவர்சியா இருக்கும். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் சைன் பண்ணாம போனது நல்லதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து அடுத்த வருஷம் வந்து ரிட்டையர் ஆக போறார் டபிள்யூ இருந்து. ஆனா அவர் வந்து டபிள்யூ விட்டு வேற கம்பெனிக்கு போக போறது இல்ல. அவர் வந்து டபிள்யூ கிட்ட பேக் ஸ்டேஜ்ல ஒரு ரோல் கேட்டிருக்காரு, சூப்பர் ஸ்டார்ஸை ட்ரெயின் பண்ற மாதிரி. ஸோ இப்போ இந்த நேரத்தில் வந்து இதை சைன் பண்ணி அது ஒரு கான்ட்ரவர்சியாக ஆக வேணாம்னு நினைச்சிருப்பாரு அவரும். ஸோ நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.